கொத்தங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட மாதா கோவில், கீழ்க்கரை ஆகிய கிராமங்களில் 20 ஆண்டுகளாக சாலை வசதி ஏற்படுத்தி தரவில்லை என குற்றம் சாட்டி பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கொத்தங்குடி ஊராட்சியில் உள்ள மாதா கோவில், கீழ்க்கரை ஆகிய கிராமங்களில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளாக சாலை வசதி மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரும்பாக்கம் பாலம் அருகே மயிலாடுதுறையிலிருந்து பெரம்பூர் வழியாக பொறையார், காரைக்கால் செல்லக்கூடிய பிரதான சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது திடீரென மழை குறுக்கிட்டும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் 2 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் மற்றும் செம்பனார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மஞ்சுளா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தையும் மழைக்காலத்திற்கு பிறகு சரி செய்து தருவதாக உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியல் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இச்சாலை மறியல் போராட்டத்தால் மயிலாடுதுறையிலிருந்து பெரம்பூர் வழியாக பொறையார், காரைக்கால், செம்பனார்கோவில் செல்லக்கூடிய பிரதான சாலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.